கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக வாசிக்க வேண்டிய சங்கீதம் 30வது சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏறப்பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடிய காலத்திலே களிப்புண்டாகும். நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பாவத்தை திடமாய், என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்னை என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி, கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமையை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். ஆமென். இந்த வாசிக்க வேண்டிய தியானிக்க வேண்டிய சங்கீத பகுதி 30வது சங்கீதம் 11வது வசனம், 30:11. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். புலம்பல்னா புலம்பிட்டே இருக்காங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஏன் அப்படி புலம்பிட்டே இருக்கிறீங்கம்மா? ஒரு குடும்பத்தில் பிள்ளைங்க அம்மா பார்த்து சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் வருது. என்ன சொன்னாங்கன்னா, பாவம் அந்த வீட்டில் 3 பிள்ளைங்க நினைக்கிறேன், 3 பிள்ளைங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இப்போது வீட்டுக்கார் பாவம் அப்போ தான் வேலை செஞ்சு வந்து உட்கார்ந்துருந்தார். இந்த அம்மாவை பாவம் ஒரு ஓரமாக உட்காந்து அப்படியே என்ன செய்கிறது அப்படின்னு புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஜெபிக்கும்படியாக தேவனுடைய தாசன் சென்றார். இப்போ அம்மாவை பார்த்து கேட்குற கேள்வி, பிள்ளைங்க ஏம்மா அப்படி புலம்பிகிட்டு இருக்கிறீங்க, ஏம்மா அப்படி புலம்பிகிட்டு இருக்கிறீங்க, எந்திரிங்க, எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க. பிள்ளைங்க அப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, வீட்டில் சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கு என்னத்தை கொடுக்க, அவங்க புலம்பிகிட்டு இருக்கிற புலம்பலை பிள்ளைகிட்ட சொல்லவா? பிள்ளைக்கு என்ன புரியும்? பிள்ளைகளுக்கு ஏதாவது புரியுமா? சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்றும் ஏதாவது புரியுமா? ஒன்றும் புரியாது. அப்பா படுற கஷ்டம், அம்மா படுற கஷ்டம் ஒன்றும் புரியாது. பணம் எப்படி வருது ஒன்றும் தெரியாது. சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது. அதே போல் தான் இந்நாட்களில் அநேக பெரியவர்கள் இருக்கிறாங்க, வளர்ந்துருக்கிறாங்க, சரீரம் வளர்ந்துருக்கு, ஆனால் புத்தி ஒன்றும் வளரல. ஏன்? அவங்களுக்கு தெரியல இந்த பணம் எப்படி வருது, ஒவ்வொரு பொருளும் எப்படி உண்டானது, எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணது, பிள்ளைகளுக்கு தெரியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதனால் சில நேரங்களில் புலம்ப வேண்டியதாக இருக்குது இல்லையா? அநேக பிள்ளைங்கள் வளர்ந்துருப்பாங்க, ஆனால் புத்தி வளர்ந்துருக்காது. வாலிபராக இருப்பாங்க, புத்தி வளர்ந்துருக்காது. ஏன்? ஊரில் உள்ளவனுடைய வார்த்தை கேட்டு எனக்கு ரேசிங் பைக் வேணும், எனக்கு கார் வேணும், இல்லைன்னா நான் சாக போகிறேன், இல்லைன்னா நான் சாக போகிறேன், இப்படியாக அடம் பிடிக்கிறவர்கள் உண்டு. அடம் பிடிக்கிறவர்களாலே வளர்ச்சி இல்லாதவர்கள் தான். அதான் பரிசுத்த பவுலும் சொல்லுவார், காலத்தை பார்த்தா நீங்கள் போதகர்களாக வேண்டிய நீங்கள் குழந்தை பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள் என்று சொல்கிறார். காலத்தை பார்த்தா போதகர், ஆனால் பால் தான் குடிக்கிறாங்க. அவங்க அன்பா சொல்லணும். பால் குடிக்கிற குழந்தைக்கு எப்படி கொடுப்பாங்க? அம்மா குடிமா, தாயே, ஐயா. வளர்ச்சி இல்லை, புரிகிற அறிவு இல்லை.
பிள்ளைக்கு வாலிபன் ஆயாச்சு, அப்பா கூலி வேலை செய்கிறாங்க, கார் வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுக்க முடியுமா? சாக போகிறேன்னா என்ன செய்ய முடியும்? அப்போ என்ன செய்வோம்? ஐயோ பிள்ளை போயிருமே, ஒன்று அங்கங்கேயா கடன் வாங்கி இருக்கிற இடத்தையா விற்று என்ன செய்ய வாங்கி கொடுப்போன்னு வாங்கி கொடுப்பாங்க. பின்ன அந்த கடனை கட்டுறதுக்கு பெரிய பாடுபட்டு கடனை கட்டுவாங்க இல்லையா? அது ஏன் சொல்கிறேன்னா, அநேக குடும்பங்களில் பலவிதமான புலம்பல் பாடிக்கொண்டிருப்பீங்க. புலம்பல்னு ஒரு புஸ்தகமே நம்ம பைபிளில் இருக்குது இல்லையா? புலம்பல் பாடிக்கொண்டிருப்பீங்க. என்ன செய்வது, ஒன்றும் புரியலையே புரியலையே. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு தாங்க. உங்கள் புலம்பல் என்ன செய்கிறாரோ ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதக்காரனுக்கு ஆனந்த களிப்பாக மாற பண்ணினது போல கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தில் கூட உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். சில குடும்பங்களில் புருஷனுக்கே புருஷன் வளர்ந்துருப்பார், புருஷனுக்கு அந்த அறிவு வராது. மனைவி தீயா பாடா பாடுபட்டு உழைச்சி கொண்டு போடுவாங்க. அந்த மனைவியை அடித்து பிடுங்கி உடச்சி திருடி குடுக்கி கொண்டு போயிடுவான் பணத்தை. ஏன் எத்தனை குடும்பங்களை பார்க்குறோம், தமிழ்நாட்டில் மாத்திரமில்ல முழு இந்தியாவில் பார்க்குறோம். முழு இந்தியாவில் அநேக ஜனங்கள் மனைவி சம்பாத்தியத்தில் குடிக்கிறவங்க, குடிக்கிறான், போஜனம் சாப்பிட்றது ரெண்டாவது, குடிக்கிற வீண் செலவு. எத்தனை குடும்பங்களை பார்க்குறாங்க. ஏன் வளர்ச்சி இல்லை? பாவம் மனைவி சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வராளே, எவ்வளோ வேலை செய்கிறான், சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வாரா, வீட்லேயும் வந்து வேலை செய்கிறா, சமைக்கிறா, பாவம். அந்த அறிவு கிடையாது. அதனால் மனைவிமார் புலம்பிட்டே இருப்பாங்க. அதே போல் சில கணவன்மாரும் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வருவாங்க. புத்தில்லாத ஸ்திரீகள் என்ன செய்வாங்க? வீணான பேச்சினால், தேவையில்லாத வார்த்தையினால் என்னென்னமோ பேசி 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 அப்படி இப்படின்னு சொல்லி கணவனை புலம்ப வைப்பாங்க. மனைவியுடைய கிரியைகள் மூலமாக கணவன்மார் புலம்பி கொண்டிருப்பாங்க. புருஷனுடைய கிரியைகள் மூலமாக மனைவிமார் புலம்பிக் கொண்டிருப்பாங்க. இந்த புலம்பல்கள்லாம் ஒரு முடிவு, ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். தாவீதை ஆனந்த களிப்பாக மாற பண்ணின தேவன் இன்று நாம் ஒவ்வொருத்தருடைய புலம்பலையும் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க, நிச்சயமாக கர்த்தர் செய்வார். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர்.
இரட்டைன்னா துக்கமாக இருக்கும்போது தான் ரெட்டை உடுத்துவாங்களாம். துக்கமாக ஆண்டோட சமூகத்தில் உபவாசம் இருந்து போராடும்போது தான் ரெட்டு. ரெட்டுன்னா ஏதோ எல்லா வஸ்திரமும் கலத்தி இடுப்பில் மாத்திரம் ஏதோ பழைய சாக்கு துணி மாதிரி கட்டிடுவாங்களாம். பழைய சாக்கு துணி மாதிரி கட்டிக்கிட்டு சாம்பலில் உட்காருப்பாங்களாம். அதுவும் ஒரு வேதனைக்கு அடையாளம், ஆண்டவர்கிட்ட போராடி ஜெபிக்கிற ஒரு அடையாளம். இப்போ தாவீது அப்படி இருந்திருக்கிறார். இப்போ அப்படி இருக்கும்போது தான் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். மகிழ்ச்சி என்னும் கட்டினால் தாவீதை இடை கட்டியிருக்கிறார். அதே போல் இந்நாட்களில் வேதனையோடு கண்ணீரோடு புலம்பலோடு காணப்படுறீங்களா? தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் வேதனையோடு இருக்கிறீங்களா? உங்கள் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உங்களை கட்ட விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஊற்ற விரும்புகிறார். உங்கள் சிந்தனையில் மகிழ்ச்சி ஊற்ற விரும்புகிறார். உங்கள் சரீரத்தில் உங்கள் சரீரத்தில் ஒரு மகிழ்ச்சியை ஊற்ற விரும்புகிறார். மகிழ்ச்சி என்னும் கட்டினால் அவர் கட்ட விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைய, புலம்பலையை பார்த்து நீங்கள் கவலைப்படாதுங்க. வேதனை எப்போவுமே இந்த புலம்பல் இராதுங்க. இந்த வேதனைகள் எப்போதும் இராது. சீக்கிரமாக மகிழ்ச்சி என்னும் கட்டினால் நம்மளை கட்டுவார். இந்த வார்த்தை விசுவாசிப்போம். நிச்சயமாக கர்த்தர் இந்த நாட்களை செய்வார். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீ நல்லவர், நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதவர். கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீர் அப்பா. அந்த 24வது தேதி அன்று அப்பா மே மாதம் உம்முடைய சமூகத்தில் வந்து அதிகாலையில் உம்முடைய சமூகத்தில் வந்து துதிக்க மயம்படுத்த உம்முடைய வேதத்தை வாசிக்க தியானிக்க உதவி செய்தரையா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். கேட்ட வார்த்தையின்படி அப்பா சோத்திரங்களுடைய புலம்பல் அப்பா எல்லாவற்றையும் ஆனந்த களிப்பாக மகிழ்ச்சியாக நீர் மாற பண்ணினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா புலம்பலையும் வேதனையும் கண்ணீரையும் மாற்றி போட்டு மகிழ்ச்சி ஆனந்த கண்ணீர் பொழியத்தக்க ஆனந்த கண்ணீரால் ஆனந்தம் என்னும் மகிழ்ச்சி என்னும் ரெட்டினால் எங்களை கட்டி அரவணைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையின்படி நீ செய்யப்படுறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் எல்லா ஊழியக்காரன் எல்லா விசுவாசிகள் குடும்பத்தார் பிள்ளைகளையும் அப்பா வெளியே போகும்போது வரும்போது பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா ஜனங்களும் எல்லா மனுகுலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆசீர்வதியும் பா. எல்லா குடும்பங்களும் சமாதானத்தை ஊற்றுங்க. என் அப்பா பலவீனமாக வியாதி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அப்பா பலப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க.
சமாதானத்தினால் நிரப்புங்க. தெய்வீக சுகம் ஆளுகை செய்யட்டும். இந்த நாள் முழுவதும் பிரசன்னம் கூட இருக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். பாமுடைய வல்லமுள்ள கரத்தில் மூடி மறைத்து பாதுகாத்துக்கொள்ளும். இந்த நாள் முழுவதும் ஜெயமா வழி நடத்தும், அற்புதமாக வழி நடத்தும். பாசோத திடீர் மரணங்கள் எந்த குடும்பத்தில் நடக்காதபடி ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளும். உடைய கிருபை பிரசன்னம் கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.